வணக்கம். இன்றைக்கி சேலத்தை பற்றி பார்ப்போம். சேலத்தில் அதிமுக ஜெயிக்குமா ஜெயிக்காதா, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். முதல் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மாவட்டம் முழுவதும் எல்லா மாவட்டங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அதிமுக நிர்வாகிகளை ஒரு லிஸ்ட் எடுத்துருக்கிறார். கட்சிக்காக ஒத்துழைக்காதவங்க, கட்சியோட வேட்பாளரோட மிங்கிளாகாமல் தன்னிச்சையாக செயல்பட்டவங்க, அதை பார்த்தீங்கன்னா திமுகவோட டையை போட்டவங்க, திமுகவுக்காக சப்போர்ட்டாக ஆதரவாக இருந்து ஓட்டை பிரித்தவங்க இப்படின்னு ஒரு லிஸ்ட்டை எடுத்து வச்சிருக்கிறார். எல்லாம் தேர்தல் முடியட்டும், உங்களையெல்லாம் டப்பாவை கழட்டிடுறேன், உங்களையெல்லாம் கட்சியை விட்டே தூக்கிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சவால்லாம் விட்டுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். அவர் சவால் விட்டு என்ன பண்ண போகிறாரு? அவர் கட்சியை தோத்தாலும் சரி ஜெயித்தாலும் சரி நிர்வாகிகள் மேலே அவரால் நடவடிக்கை எடுக்க முடியாது. அப்படி நடவடிக்கை எடுத்தார் அப்படின்னா எல்லா நிர்வாகிகளும் சேர்ந்து அவருக்கு எதிராகவே திரும்பிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் அவருக்கு இருக்குது. அதனால வந்து செஞ்சது எல்லாம் மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், இப்போ இருக்கிற எம்எல்ஏக்கள், அவங்க மூலமாக தான் எல்லாமே நடந்திருக்குது. அப்படிங்கும்போது அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டாராம், நிர்வாகிகள் மேலே மட்டும் நடவடிக்கை எடுப்பாராம். அதனால் வந்து நிர்வாகிகள்லாம் அரண்டு மிரண்டு போய் பயந்து கிடக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி தரப்புலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் யாருமே பயப்படல, இவர் நடவடிக்கை ஆரம்பிக்கிட்டா அப்போ மாதிரி இருக்குது, அவருக்கு இருக்குது ஆப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இதனால சேலத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலத்தில் வந்து அவர் வந்து கரன்சி இறக்குறதுக்கான ஏற்பாடை பண்ணியிருந்தார். சேலம் நம்ம தொகுதிப்பா, அந்த தொகுதியில் நம்ம தோத்துட்டோம் அப்படின்னம்னா நம்மளை மானமரியாதையே இருக்காது, நம்மளை கண்டுக்கவே மாட்டானுங்க. அதனால் வந்து கண்டிப்பாக இந்த தொகுதியில் நம்ம ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக கரன்சி இறக்குங்க. ஒன்று வந்து திமுக ஆதரவாளர் அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்காதீங்க, நடுநிலையாளர்கள் நம்ம கட்சிக்காரங்க எல்லாத்துக்கும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுபது சதவீதம் பேருக்கு வந்து கரன்சி போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு ஆளுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா போதும், எழுபது சதவீதம் பேருக்கு கொடுத்துருங்க அப்படின்னு. இந்த எழுபது சதவீதம் பேரும் இரநூத்தம்பது ரூபா வாங்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க. இந்த அமௌண்ட் இருக்குல்ல, இந்த அமௌண்ட்டில் தான் வந்து நிர்வாகிகள் வந்து ஆட்டியா போட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்துருச்சு. மொதல் வந்து பூத் ஸ்லிப்பு, பூத்துக்காரங்கள்ட்ட எல்லாத்துலேயும் வந்து கரெக்டாக வந்து பணம் வாங்கினவங்க ஓட்டு போட்டாங்களா அப்படிங்கிற ஒரு டிக் மார்க்கை வாங்கியிருக்கிறாரு. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் செல்ஃபோன் நம்பரும் வாங்கியிருக்கிறாங்க. செல்ஃபோன் நம்பரும் வாங்கி அவங்க என்ன செய்கிறாங்க, ஒரு வேளை இவங்க வந்து காசு கொடுத்தாங்களா கொடுக்கலையா அப்படிங்கிறதையும், ரெண்டாவது வந்து எப்போ வேணாலும் வந்து அந்த செல்ஃபோன் நம்பருக்கு ஃபோன் போட்டு இது மாதிரி ஓட்டு போட்டிங்களா, யாருக்கு ஓட்டு போட்டீங்க அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி டீம் வந்து கேள்வி கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து தேர்தல் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே. வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஒருவேளை அதிமுக அங்கே சேலத்தில் தோற்று போச்சு அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா பயங்கரமான ஒரு டென்ஷன் ஆகிடுவேன், கண்டிப்பாக நிர்வாகிகளை மாற்றிடுவேன், நிர்வாகிகளை விரட்டி விட்டுருவேன், கட்சியை விட்டே விரட்டி விட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கார். அதனால் பார்த்தீங்கன்னா பூத் ஏஜென்ட்கள்கிட்ட வந்து ஒரு பட்டியலை வாங்கியிருக்கிறாரு. அந்த பட்டியலில் வாக்காளர் பேர், ஃபோன் நம்பர் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு பணம் வந்துச்சா, நீங்கள் ஏன் ஓட்டு போட்டிங்களா, யாருக்கு ஓட்டு போட்டீங்க ஏன் இது மாதிரி ஏன் மாற்றி ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா ஏன் மாற்றி ஓட்டு போட்டீங்க, என்ன காரணம், அந்த ஏரியாவில் நிர்வாகிகள் என்ன பிரச்சனை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காக ஒரு குழு அமைச்சிட்டார். குழு அமைச்சு அவங்க வந்து இந்த எலெக்ஷன் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம எவ்வளோ சதவீதம் ஓட்டு வாங்குவோம் அப்படின்னு சொல்லி ஏற்பாடும் பண்ணிகிட்ருக்காரு எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதுக்கப்புறம் நிர்வாகிகள் மேலே நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்கிறார். பார்க்கலாம், நிர்வாகிகள் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம், முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து கொடைக்கானல் போய் அழகாக ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு. ரெஸ்ட் எடுக்கிற இடத்துலையும் போய் கோல்ஃபெல்லாம் விளாடுறாரு. அதெல்லாம் பார்க்கும்போது பரவாயில்ல, மனுஷன் அங்கேயும் போய் ரொம்ப ஆக்டிவாக இருக்காருப்பா அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஆனால் அவருக்கு எதிராக பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் எல்லாமே ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த தடவை வந்து அதிருப்தி ஜாஸ்தி, நிறைய போராட்டங்கள் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மூணு வருஷத்தில் பயங்கரமான ஒரு போராட்டங்கள்லாம் நடத்தி முடிச்சிட்டாங்க. முடித்ததும் முதலமைச்சர் கூப்பிட்டு அவங்கள காம்ப்ரமைஸ் பண்ண தான் பார்த்தாரே ஒழிய மற்றபடி ஒன்றும் பெருசாக அவங்களுக்கு எந்த விதமான ஒரு திட்டமும் அறிவிக்கவே இல்லை. உதாரணமாக அரசு ஊழியர்களோட பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து அறிவிக்கவே இல்லை. இதில் பயங்கரமான ஒரு டென்ஷன்லாம் அவங்க இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க. சரி, இந்த மாதிரி டென்ஷனில் இருக்கிறாங்க என்னப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இன்னும் ரெண்டு வருஷம் தான், ஐநூறு நாள் தான் இருக்குது அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு. அதுக்குள்ளே வந்து ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும். அரசு ஊழியர்களை பகைச்சிட்டோம்னா தேர்தல் சமயத்தில் நம்மளை திரும்பவும் திமுக ஆட்சிக்கு வர முடியாமல் செய்ய முடியும் அவங்கனால அப்படிங்கிற ஒரு மாதிரி நம்பிக்கை இருக்குது. இப்போ ஜூன் மாதம் மானிய சட்டமன்றம் கூடும். அந்த மானியத்தில் எல்லா துறை த சார்பாகவும் எல்லாத்துக்கும் வந்து நம்ம வந்து அவங்க என்னென்ன கேட்குறாங்களோ எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணி விட்ருவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறார். ஏன்னா அவருக்கு வந்து இப்போ இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் கூட ஜூன் ஒன்றாந்தேதி வச்சிடலாம், கடைசி கட்ட தேர்தல் அன்றைக்கி விக்கிரவாண்டி தேர்தலில் வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் இருக்கும்போது முதலமைச்சருக்கு அதில் விருப்பம் இல்லை. ஏற்கனவே ராமதாஸும் அதை தான் சொல்லிகிட்டு இருக்காரு, முதலமைச்சரும் அதை தான் சொல்லிகிட்டு இருக்காரு. இப்போ தாங்க நாங்கள் நாடாளுமன்ற தேர்தலை முடிச்சுட்டு ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கோம், இந்த மாதிரி சமயத்தில் திரும்ப ஒன்றாந்தேதி வச்சு அது வேறு மிகப்பெரிய ஒரு டென்ஷன் ஆக்கிகிட்டு இருக்கோம். இதெல்லாம் இப்போதைக்கு தேவையில்லை, இன்னும் ஆறு மாதம் டைம் இருக்குல்ல, எப்போ வேணாலும் வச்சுக்கோங்க, இந்த தேர்தலோடு வைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சர் வந்து விரும்புகிறாரு அப்படிங்கிற மாதிரி தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கருத்தை வேறு சொல்லி விட்டாங்க. சரி, அவங்க நடத்தினா நடத்திக்கங்க, இல்லைன்னா போங்க அப்புறமா பார்த்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் அவங்களும் விட்டுட்டாங்க. ஏன்னா விக்கிரவாண்டி தேர்தல் இடைத்தேர்தல் வந்து திமுக அரசு மேலே ஒரு அதிருப்தி இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அது பெரிய விஷயமா பாதிப்பை கொடுக்காது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வந்து திரும்பவும் அங்கே நிற்க ஆசைப்படுறாங்க. ஒருவேளை தோத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு மிகப்பெரிய ஒரு பிரதிபலிப்பை கொடுக்கும். அதனால் அந்த பயம் அவருக்கு இருந்துகிட்டே இருக்குது. அதை தாண்டி பார்த்திங்கன்னா அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை நம்ம ஜெயிக்கணும், ஜெயிக்கணும்னா ஒரு கால அவகாசம் வேணும், நாடாளுமன்ற தேர்தலோட ரிசல்ட்டு நம்ம கைக்கு வரணும். ஏன்னா நாற்பதும் நமதே அப்படின்னு தேர்தல் பிரச்சாரத்துக்கு ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் நாற்பதும் நம்ம ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. பாஜக எவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத முத கவனிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் தான் அவர் இருக்கிறார். ரெண்டாவது இடத்துக்கு பாஜக வந்துருச்சுனாலே அங்கே மிகப்பெரிய ஒரு போட்டியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம காட்ட வேண்டியிருக்கும். எடப்பாடி பழனிசாமி ஒரு பொருட்டே கிடையாது, ஆனால் பாஜக நமக்கு தண்ணி காட்டிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. ஏன்னா இப்போயே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சோடனே மதுரையில் அண்ணாமலை வந்து நிர்வாகிகளை கூப்பிட்டு ஆலோசனை பண்ணி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்னென்ன பண்ணணும், என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கிறார். இப்போ எல்லாருமே நார்த்து வட மாநிலங்களில் போய் பிரச்சாரம் பண்ணுறாங்க. அவங்களுடைய யுக்தியெல்லாம் க பாருங்கள், நீங்கள் அவங்க எப்படியெல்லாம் வந்து மக்களை கவர்றாங்க, மக்கள்கிட்ட ஓட்டுக்காக என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை பேசியிருக்காரு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நம்மள்கிட்ட வந்து கொஞ்சம் வீக்காக இருக்கிற ஒரு விஷயம் மட்டும் என்னென்னா பூத் கமிட்டி. அதை மட்டும் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணணும். பூத் கமிட்டியை கண்டிப்பாக அமைக்கணும். பூத் கமிட்டி இல்லாமல் நம்ம இறங்கக்கூடாது, களத்திலேயே இறங்கக்கூடாது. பூத் கமிட்டியை தான் நம்ம வலுப்படுத்தணும். நமக்கு இன்னும் ரெண்டு மா ரெண்டு வருஷங்கள் இருக்குது, அதை மைண்டில் வச்சுக்கோங்கன்னு அண்ணாமலை வேறு பேசியிருக்காரு. அப்போ அவருக்கு வந்து திமுகவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சரியான போட்டி அப்படின்னா கண்டிப்பாக அது பாஜக தான் இருக்கும். அதனால் வந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து பிரச்சனை பிரச்சனைலாம் கிடையாது அவருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் முதலமைச்சர் நினைக்கிறார். அதனால என்ன நினைக்கிறாரு, இடைத்தேர்தலையும் வந்து பாஜக தனிச்சு தான் அங்கே போட்டி போடும். இப்போ கண்டிப்பாக அவங்களும் தனித்து போட்டி போடுறதுக்கு தயாராக ஆயிட்டாங்க விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையுமே. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எப்படி வந்து யோசித்து செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி தான் அரசு ஊழியர்களோட முதல் முதற்கட்டமாக அவங்க என்னென்ன எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பற்றி அவர் வந்து முடிவு பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை வந்து கண்டிப்பாக ஜூன் மாதம் பழைய ஓய்வூதிய திட்டம் அரசு எல்லாமே வந்து நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இப்போ மிகப்பெரிய ஒரு பாதிப்பை அவங்க ஏற்படுத்திடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயத்தில் அவர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே தாண்டி பார்த்திங்கன்னா திமுகவில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் உள்ளடி வேலைகள் பண்ண விஷயங்கள் எல்லாத்தையுமே உட்காந்து இப்போ கொடைக்கானலில் ரெஸ்ட் எடுக்கிறார்ல, அந்த சமயத்தில் எல்லாத்தையும் பற்றி எடுக்க போகிறாரு. அதில் முன்னாள் அமைச்சர்கள் சிலரை வந்து மாற்றங்கள் இருக்கும், மாவட்ட செயலர் மாற்றம் இருக்கும். ஏன்னா ஏற்கனவே சொல்லிட்டார், நாடாளுமன்றத்தில் தோத்தா கண்டிப்பாக உங்களை எல்லாம் மாற்றி விட்டுருவோம் ஏன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு. அப்படி தோக்குற இடங்கள்ல இருக்கிறவங்கள அமைச்சர்களாக இருந்தாலும் சரி மாவட்ட செயலாக இருந்தாலும் மாற்ற போகிறாரு அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டும் போட்டிருக்காரு. ஏன்னா கடந்த சட்டமன்ற தேர்தலையும் இதே போல் கொடைக்கானல் போயிட்டு யார் யாருக்கு சட்டமன்ற தேர்தல் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே யார் யாரை வந்து நம்ம அமைச்சராக்கலாம் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை போட்டு எடுத்தார். அதே போல் வந்து அவர் இந்த தடவையும் கொடைக்கானல் போயிருக்காரு அப்படின்னா ஒரே ராசி அடிப்படையில் தான் போயிருக்காரு. அவர் வந்து என்ன நினைக்கிறாருன்னா திரும்பவும் இந்திய கூட்டணி தான் மத்தியில் ஆட்சிக்கு வரும், அப்படி ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து யார் யார் நம்மளாம் யார் யார் அமைச்சர் ஆகலாம், மத்திய அமைச்சர் இணையமைச்சர்களை யார் யார் ஆக்கலாம் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை வந்து தயார் பண்ணுறாரு. அதே போல் நிர்வாகிகள் சரியாக செயல்படாத நிர்வாகிகள் லிஸ்ட்டையும் தயார் பண்ணி அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கார். எடப்பாடி பழனிசாமியும் சரி ஸ்டாலினும் சரி ரெண்டு பேருமே சரியாக செயல்படாத நிர்வாகிகள் மேலே நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது உறுதியாக தெரியுது. பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.